ஃப்ரெண்ட்ஸ், பழைய இரும்பு கடையிலேருந்து டேபிளில் யூஸ் பண்ணுற LED lamp ஒன்று எடுத்தேன். LED லேம்பில் என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் ஒர்க் ஆகலை அப்படின்னு பேக்கில் இருக்கிற எல்லா ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பேட்டரியை வெளில எடுத்து மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்த்தேன். பேட்டரி டெத் கண்டிஷனு, போர்டும் வீணாக போயிருந்தது. அதனால் ரெண்டுத்தையும் கழட்டி வெளில எடுத்துக்க போகிறேன். மதர் போர்டை வெளில எடுத்ததுக்கப்புறம் ஐபி அடித்து நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஒரே டஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். ஒரு லித்தியம் பேட்டரியும் டைப் சி சார்ஜிங் மாடியூலும் சால்டரிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லித்தியம் பேட்டரியை க்ளூ அப்ளை பண்ணி உள்ள ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா சார்ஜிங் மாடியிலையும் க்ளூ அப்ளை பண்ணி உள்ள ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பழைய மதர் போர்டில் வர ஆன் ஆஃப் சுவிட்சை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சுவிட்சில் வர ஒரு லைனை எடுத்து பேட்டரியில் வர ப்ளஸ் லைனில் சால்டரிங் பண்ணிக்கிட்டேன். சுவிட்சில் வர ரெண்டாவது லைனை லைட்டில் வர ப்ளஸ் லைனில் சால்டரிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சார்ஜர் ஏறுதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். சார்ஜரை கனெக்ட் பண்ணுறேன். ரெட் கலர் லைட் ஏறுது, நல்லா ஏறுது. பேக் டோரை க்ளோஸ் பண்ணி ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கிறேன். ஒர்க் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரீஸ்டோர் வீடியோ பிடிக்கும்னா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் லைட் லேம்பை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லாவே ஒர்க் ஆனிச்சு, நல்லா பிரைட்னஸாக இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.